ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எப்எம் ஆட்டோ கன்சல்டிங்ல பேசுறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோரி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அதாவது சாரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் ஃபுல் கரண்ட்ல இருக்கு. வண்டி புக்கு வந்து சரண்டர் அடிச்சு ரெடியா வச்சிருக்கு. தேவைப்படுறவங்க nine six triple seven zero one seven zero one இந்த நம்பர் கால் பண்ணுங்க. முக்கியமா சேனலை இப்பதான் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வண்டியை நோட்டிபிகேஷன் உங்களால அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துட்டு போறதுக்கு அது உங்களுக்கு இலகுவாகவும் அமையும். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் ஞாபகத்தில் வச்சுங்க. அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரலும் B S four, B S three, B S two இது எல்லாமே நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும். அதே வண்டி ஏழைகளின் தோழன் முப்பது முப்பத்தி அஞ்சுல இருந்து மைலேஜ் தர்றதால தான் இந்த வண்டி எல்லாரும் விரும்புறாங்க. அதனால வண்டியை ஞாபகத்தில் வச்சுங்க. Nine six triple seven zero one seven zero one இந்த நம்பரை ஞாபகத்தில் வச்சுங்க. முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும் மறக்காதீங்க. அதை ஆள் கொடுக்கவும் மறக்காதீங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். நம்மகிட்ட முற்றிலுமே பேரம் கிடையாது, ஃபைனான்ஸ் கிடையாது. ஃபைனான்ஸ் வேணா உங்க ஊர்லேயே ரெடி பண்ணிட்டு வரணும், புரியுதுங்களா? அதை ஞாபகத்தில் வச்சுங்க. வட்டிக்கு துணை போக மாட்டோம், அதை ஞாபகத்தில் வச்சுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வண்டியை காட்டுறோம் பாருங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாங்க கோயம்புத்தூர் ரீஸ்ட்டுங்க. கோயம்புத்தூர் ரீஸ்ட்டு வண்டி புக்கு சரண்டர் அடிச்சு வச்சிருக்கு. சிங்கிள் ஓனர் தான். வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா சீல்டு பீஸ். அதாவது இந்த வண்டி வந்து எடுத்தது வந்து நீங்க அதாவது ஆயில் சர்வீஸ் பண்ணிருக்காங்க இல்லையா, கம்பெனியில விட்டு தான் ஆயில் சர்வீஸ். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னே சொல்ல முடியாது. இதை கம்பெனியில விட்டு தான் ஆயில் சர்வீஸ் பண்ணிருக்காங்க. அந்த டேட் முதல் கொண்டு எல்லாமே எப்பப்பெல்லாம் ஆயில் சர்வீஸ் பண்ணாலும் முன்னாடியே ஒட்டி வச்சிருக்காங்க. ஃபுல்லா கம்பெனி சர்வீஸ். இன்ஜினுக்கு கீழே வரும் பாத்தீங்களா சீல்டு, ஒரு ஒரு கப்பு மாதிரி வரும். அந்த கப்பு கூட இதுவரையிலும் அவங்க கழட்டினது கிடையாது. காரணம் என்னன்னா இன்ஜின் அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியா வச்சிருக்காங்க. ஷோரூம்ல இருந்து போய் எடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும் இன்ஜின் சவுண்டு, டங்கு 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 டங்குன்னு அந்த சவுண்டு ஃபீலிங் இதில் நீங்க அனுபவிக்கலாம். சுத்தமா அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டினா குவாலிட்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. எந்த ஒரு குறையும் இல்லாம வண்டி சீல்டு இன்ஜின். அப்படியே வண்டி இதுவரையிலும் இன்ஜின்ல கை ஆயில் சர்வீஸ்க்கு மட்டும் தான் கை வைப்பாங்க அவங்க. அந்த அளவுக்கு வண்டி சுத்தமா வச்சிருக்காங்க. வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. தேவைப்படுறவங்க nine six triple seven zero one seven zero one. வண்டி புக்கு சரண்டர் அடிச்சு வச்சிருக்கு. அப்படியே எடுத்து போய் உங்க பேர்ல மாத்திக்கலாம். எதுக்கு நீங்க அலைய வேண்டியதே தேவையில்ல. வண்டியை காட்டுற பாருங்க பாப்பா. ஒரே ஒரு ரூபா ஒரே ஒரு ஸ்க்ரூ கூட நீங்க வாங்கி போடுறது. ஒரு ஸ்க்ரூ, சின்ன ஸ்க்ரூ. இந்த சீட்டு மட்டும் போடல. இது பின்னாடி வர்ற சீட்டு, முன்னாடி சீட்டு இன்னும் அடிக்க கொடுத்துருக்கு வரல. புது பேட்டரி, எக்ஸிட் பேட்டரி போட்டு வச்சிருக்கேன். வண்டி இன்ஜின் இன்ஜின் ஏதாவது ஒரே ஒரு சின்ன இடத்துல கூட அரிப்பு இருக்காது. அதாவது வந்து இந்த இடத்துல அரிப்பு இருந்து அதை மறுபடியும் கழட்டிட்டு ரெடி பண்ண மாதிரியான அந்த வேலைக்கே இந்த வண்டியில இடம் கிடையாது. ஷோரூம்ல இருந்து எப்படி வந்ததோ அப்படிதான் இருக்கும் வண்டி, எந்த ஒரு குறையும் இல்லாம. இது வந்து இந்த பாடியை பொறுத்தவரையிலும் இது வந்து கம்பெனிலே வர்ற பாடி. கம்பெனில நம்ம சொன்னாக்கா இந்த பாடியை கட்டி தருவாங்க அவங்களே. அந்த மாதிரி பாடி தான். அதனால வந்து இந்த பாடி நல்லா வெயிட்டா இருக்கும். தேவைப்படுறவங்க இந்த பாடி வேணும்னா இந்த பாடி வச்சுங்க. இல்லை இந்த கழட்டிட்டு எனக்கு பாடி கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு நாங்கள் ரெடி. வண்டி கட்டி வந்து வாரம் வைப்போம்.
பின்னாடி இது எல்லாமே பக்காவாக இருக்குது. சேஸு கீஸு எல்லாம் இன்ஜின் இன்ஜின் எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு குறையும் கிடையாது. வண்டி தேவைப்படுறவங்க nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுவீங்க. வண்டி வந்து டோர் பாருங்க, டோரில் கச்சா முச்சாம்புலாம் இல்லை, அப்படி தட்டினோன்னு அப்படி போய் உட்காரும். வண்டி அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, single owner, F C insurance கரண்ட்டில் இருக்குது. அதாவது வந்து இன்சூரன்ஸ் மூணு மாதம் தான் இருக்குது. எஃப்சி வந்து ஒரு பத்து மாதம் இருக்குது. இன்சூரன்ஸு அப்படியே நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு ஒரு மூணு மாதம் ரெண்டு இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு ஓட்டிக்கலாம். உங்கள் பேரில் அப்படியே மாற்றிக்கலாம். எந்த ஒரு குறையும் இல்லாமல் அப்படியே இருக்குது. எடுத்துன்னு போய் அப்படியே மாற்றிக்க வேண்டியது தான் உங்கள் பேரில். அதை ஞாபகத்தில் வச்சுங்க. அதே மாதிரி ரொம்ப நேரம் வந்து பேரம் பேசிட்டு கிடக்காதீங்க. நம்மகிட்ட வண்டி தெரியுற மாதிரி காட்டுப்பா. வண்டியில் வந்து பேரம் பேசிட்டு கிடக்காதீங்க ரொம்ப நேரம் நின்று இவளை கொடுங்க அவளை கொடுங்கன்னு. அது நம்மகிட்ட கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. ஜஸ்ட்டில் தான் எதனா கொஞ்சத்தில் எதனா கம்மி பண்ணுவோம். வண்டி நீங்கள் கேட்குற மாதிரி கொடுத்துருவோம். வண்டியில் எந்த குறை இருந்தாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மகிட்ட ஒரு ஆஃபர் இருக்குது. என்னென்னா, வண்டி எனக்கு பார்க்க தெரியல எடுக்க தெரியல அப்படின்னும் போது உங்கள் ஊர்லேருந்து ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்தால் ஏன் காசு, அதாவது என் ஊரில் ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு செக் பண்ணீங்க, எங்கள் ஊரில் எந்த மெக்கானிக் ஷெட்டில் எடுத்துகிட்டு போனீங்கனாலும் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா நான் சொல்லி கொடுத்து அவர் சொல்கிறாரு வண்டி இன்ஜின் சூப்பராக இருக்குதுன்னு அப்படின்னு ஒரு ஒரு இது வரும் இல்லையா? அதனால தான் நம்ம என்ன நம்ம நம்மக்கிட்ட வந்து வண்டியில் அபே வண்டியில் வந்து பொறுத்த வரைக்கும் வாரண்டி கேரண்டிலாம் கிடையாது. அதுக்கு தான் என்ன பண்ணுறோன்னா, உங்கள் ஊர்லேருந்து வரும்போது ஒரு மெக்கானிக் கூட்டுவாங்க. என் காசு நான் ஆயிரம் ரூபா அவருக்கு தரேன், ஃப்ரீயாக தரேன். அவர் செக் பண்ணி எடுக்கிறதுக்கு, செக் பண்ணி ஏதாவது குறை இருக்குதுன்னு சொன்னால் அவர் கையாலேயே கூட ரெடி பண்ணிக்கிட்டோம், இல்லை இங்கே விட்டு ரெடி பண்ணி பக்காவாக எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் ஞாபகத்தில் வச்சுங்க, உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்துருங்க. கூட்டிகிட்டு வந்து பார்த்து எடுத்துங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில். எல்லாருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் அதே மாதிரி வந்து இந்த நோம்பு நாளில் முப்பது நாள் நான் வீடியோ போடலை. டெலிவரி வீடியோ தான் ஒன்று ரெண்டு போட்டேன். காரணம் என்ன அப்படின்னாக்கா நோன்பு வச்சுருந்தோம், அதனால் நம்மளால் வீடியோ போட முடியல. அதை நம்ம சொல்லிக்கிறோம். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுத்துருங்க. லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூரில் இறங்கி, மேல்மருவத்தூர்லேருந்து ஜஸ்ட் வந்தவாசி வெறும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான். வந்தவாசி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கி பஸ் உங்களை இறக்கி விடும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட பஸ் பின்னாடியே நடந்துவாங்க. பஸ் உங்களை இறக்கி விட்டு போகுது இல்லையா, பஸ் பின்னாடியே நடந்துவாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் பெரிய குளம், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் இருக்கும். வேறு எங்கேயும் அலைய தேவையில்லை. ஓகேங்களா? அதே மாதிரி புது நீங்கள் லாங்லேருந்து இந்த பக்கம், அதாவது திரு வேலூர், விசாரம், குடியாத்தம், வான வாணியம்பாடி, திருப்பத்தூர், காஞ்சிபுரம், திண்டிவனம், இங்கேருந்து எங்கேருந்து வந்தாலும் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டு nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ண மறக்காதீங்க. கால் பண்ணிவிட்டு உங்கள் ஊர்லேருந்து கிளம்பி வாங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில்.